ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில புதுவிதமான திருப்பங்களும் புதுவிதமான மாற்றங்களும் கண்டிப்பா நிகழப்போகுது. அதே போல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இந்த ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்பவத்தால் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை இந்த மாற்றங்கள் புரட்டி போட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்களுக்கு ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு நடக்க உள்ள நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ துலாம் ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்கலாம். ஸோ துலாம் ராசி நேயர்கள் உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல கிரக நிலை உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு உங்களுக்கான பலன்களை நாம தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கான கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு இருக்கின்றனர். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குரு சென்றிருக்கிறார். லாபஸ்தானத்தில் பார்க்கும் பொழுது கேது இருக்கிறார். ஸோ கிரக நிலைகள் இந்த ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு இந்த மாதிரி சூழல உங்களுக்கு அமைந்திருக்கு. ஸோ இதனுடைய தாக்கத்தால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பா துலாம் ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய சம்பவம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே துலாம் ராசி நேயர்கள் அனைவரிடத்திலுமே சரிசமமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதம் குணப்படைத்த உங்களுக்கு இந்த ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது சிக்கனத்தை கடைபிடிப்பதில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு அதீத நன்மையை தரலாம். அதே போல அதிக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறலாம். இந்த நாட்களில் கஷ்டம் நீங்கி சுகம் உங்களுக்கு உண்டாகலாம். பண வரத்து துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் மறையலாம். பகை பாராட்டியவர்கள் பகையாக மறந்து நட்பு கரம் நீட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக குறையலாம். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டாகலாம். வாக்கு வன்மையால் காரியங்களில் அனுகூலம் உங்களுக்கு ஏற்படும். வேலை தவறி உண்ண வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். அதே போல வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்தவருடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி நேயர்கள் தவிர்ப்பது மிகுந்த நன்மையை உங்களுக்கு தரலாம். ஸோ இந்த ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய வேலையை மட்டுமே பார்த்து கொள்வது நல்லதுங்க.
மற்றவர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த மாதிரி நீங்க இருக்கும் பொழுது கண்டிப்பா இதன் மூலம் வரக்கூடிய பிரச்சனை சிக்கல்களை நீங்க நிச்சயமா தவிர்க்கலாம். ஸோ காலத்திற்கு ஏற்ப நடந்து கொள்வது துலாம் ராசி நேர்களுக்கு நன்மையை தரலாம். அதே போல தொழில் வியாபாரம் பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இதனால பண ரீதியான கஷ்டங்கள் ஏதுமே ஏற்படாது. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது கொஞ்சம் தாமதம் ஆகலாம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நீங்களாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு சில தடங்கல்கள் ஏற்பட்டு நீங்களாம். அதே போல கூடுதல் உழைப்பு இந்த மாதிரி சூழலை சந்திக்க வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படலாம். பணி நிமித்தமாக பார்க்கும் பொழுது பயணம் செல்ல வேண்டிய சூழல் உங்களுக்கு வரலாம். அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போது கணவர் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் இந்த நேரத்தில் நீங்களாம். பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதிக அக்கறை காட்டக்கூடிய நேரமாக மாறலாம். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது துலாம் ராசி நேயர்களுக்கு அதீத நன்மையை தரலாம். பெண்களுக்கு பார்க்கும் பொழுது உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நீங்க நினைத்த விஷயங்கள், நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக மாறலாம். ஸோ பெண்மணிகளுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் வெற்றிக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது பெண்மணிகளுக்கு இந்த நேரத்தில் நல்லதாக இருக்கலாம். கலைத்துறையில இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கலைத்துறையினர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் மாறலாம். பழைய பாக்கிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கூட கிடைக்கலாம். முக்கிய நபர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். பணம் சம்பாதிக்கும் திறமை உங்களுக்கு நிச்சயமா அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அரசியல் துறையில இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். நண்பர்களால் தேவையான உதவி உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கிடைக்க போகுது. எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். மனதில் மகிழ்ச்சி உண்டாகலாம். பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதாவது இந்த காலகட்டம் துலாம் ராசினியர்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகளை துணிச்சலாக தைரியமாக சமாளித்து முறியடிக்கக்கூடிய ஒரு மாற்றம் உங்களிடம் உண்டாகலாம். துலாம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனம் இருப்பது அவசியம். கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு உதவலாம். அடுத்ததாக துலாம் ராசியில சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய திருப்பங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கடன் பிரச்சனை நிச்சயமா தீரலாம். அதாவது ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கடன் ரீதியாக எந்தவித தொந்தரவும் ஏற்படாது. இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக மாறலாம். அதாவது பணவரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். எதையும் நிர்ணயிக்கும் திறன் இந்த நேரத்தில் குறையலாம். பண வரத்து கொஞ்சம் வருவதற்கு தாமதம் ஆகலாம். கையிருப்புகள் அனைத்துமே கரையக்கூடிய நேரமாக இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. துலாம் ராசி நேயர்கள் மற்றவர்களுக்காக உதவி செய்யும் பொழுது வீண் பழி உங்கள் மீது விழலாம். இதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. உடல் சோர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனமிட்டு பேசுவதன் மூலம் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகளிடம் அன்புடன் நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கலாம். இந்த மாதிரி நடந்து கொள்ளும்போது கண்டிப்பா இதன் மூலம் உங்களுக்கு அதீத நல்ல பலன் கிடைக்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள மற்றவர்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்வது துலாம் ராசி நேயர்களுக்கு மிகுந்த நல்லதாக மாறலாம். தசாபுக்தி அனுகூலம் இருந்தால் சுப நிகழ்ச்சிகள் இனிதே உங்களுக்கு நடக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசியில விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாட்களில் பரம்பரை சொத்துகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையலாம். பெண் நண்பர்களிடம் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். அதே போல பாதுகாப்புடன் பழகுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர்களால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு எழலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் உங்களுக்கு ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் இழுபறியான நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். வியாபாரம் ரீதியாக பார்க்கும் பொழுது பெரிய அளவுல எந்தவித நஷ்டமும் எந்த காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படாது. துலாம் ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய மாற்றங்கள், நிகழ்வுகள், திருப்பங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்திருப்போம். இதனைத் தொடர்ந்து துலாம் ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம், என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகளை நீங்க மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் முக்கியமா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி வழிபாடுகளை இங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பொன் பொருள் சேர்க்கை உண்டாகலாம். இதனால குடும்பத்தில் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சிகள் ஏற்படும். அதே போல உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள் நிச்சயமா இதனால நீங்கிடும். ஸோ முடிந்த அளவுக்கு துலாம் ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை நிச்சயமா இந்த காலகட்டத்தில் நீங்க மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பா உங்களுக்கு மன நிம்மதி, ஒரு தெளிவு கூட கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, என்னென்ன சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.